நொட்டுறாங்க போ முடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோவில் மட்டும்தான் நாங்கள் பேசுறது உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக லைவில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல. நான் இன்னைக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா father's day. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ அதில் வந்து என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து அப்பா ஞாபகமே இல்லை, ஏன்னா நீ இருக்க, நீ எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னு அவ சொல்லியிருப்பா.
Flashback.
எல்லாம் பண்ணல, அதுதான் எனக்கு அப்பா வந்துட்டாங்க, எனக்கு அப்பா வந்துட்டாங்க, எனக்கு அப்பா வந்துட்டாங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி father's day. அவகிட்ட போய் நான் வந்து இன்றைக்கி father's day, நான் உனக்கு அப்பா மாதிரி தானே அப்படின்னு சொல்லி நான் ஒன்று கேட்குறேன். அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னு மட்டும் பாருங்களேன். வாங்க போகலாம். காயத்ரி, காயத்ரி, ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னாக்கா இன்றைக்கி father's day ரைட்டா?
என்ன? என்ன? Happy father's day எல்லாருக்கும்.
சரி, நானும் உனக்கு ஃபாதர் மாதிரி தானே நீ என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்க.
ஆமா.
ஃபாதர்ஸ் டேக்கு எனக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் கூட.
என் போன்ல ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு. காலையில நான் கேஸ் புக் பண்ணோம். கேஸ் புக் பண்றதுக்கு ரீசார்ஜ் பண்ணல. மரியாதையா ரீசார்ஜ் பண்ணு. 1000 ரூபாய் தராங்க. 1000 ரூபாய் நொட்டுறாங்க போ முடி.
ஏண்டி ஃபாதர்ஸ் மாதிரின்னு சொன்னியடி.
போ. ஏன் மதர்ஸ் டேக்கு என்ன எனக்கு எடுத்து வந்து கொடுத்தீங்களா? என்ன
ஏண்டி மதர்ஸ் டேக்கு என்ன பண்ணேன்னு சொன்னேன்? ஆ, மதர்ஸ் டே நான் உனக்கு ஒன்றுமே பண்ணலையா?
என்ன செஞ்ச? ஒன்றும் செய்யல.
ஏண்டி நான் தான் நீ மதர்ஸ் டே அன்றைக்கி நீ சமைய பாத்திரம்லாம் கழுவிக்கும் போது நான் தான் கழுவ வேணான்னு சொல்லி சொன்னேனே, ஞாபகம் இல்லையா உனக்கு?
Flashback.
இன்னைக்கு மதர்ஸ் டே. இந்த வீட்டுல இன்னைக்கு ஃபுல்லா நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஃபுல்லா நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஃபுல்லா நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. புரியுதா?
ஆமாவா?
ஆமா, எல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
காலையில என்ன வெறுப்பேத்தாத, மரியாதையா எந்திரிச்சு போயிரு சொல்றானே. எனக்கு காலையில கடுப்பேத்திட்டு உட்காந்துட்டு இருக்காத.
இல்லடி, father's day ஒரு 1000 ரூபா கேட்டேன், கொடுக்கல.
கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவ?
நீ என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா நீ?
என்ன சொன்ன?
ஆ, எனக்கு நீ அப்பா மாதிரி.
அப்பா மாதிரி தான் சொன்னேன்.
அடி பாவி, மாறின்றதுக்கு இவ்வளோ பெரிய அர்த்தங்குதா? ஆ, அப்போ தரமாட்டியா?
நேரம் சரியில்லை, கம்முன்னு எந்திரிச்சு போயிரு. காலையில என்ன கடுப்பேத்தாத, ஒழுங்கா போனுக்கு ரீசார்ஜ் பண்ணு.
ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது என் அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு தானே உங்களை நான் காசு கேட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நான் சொன்ன மாதிரி வீடியோவுக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம் பேசுவாங்க. ரியாலிட்டியில் பார்க்கும்போது இப்படிலாம் பேச மாட்டாங்க. நீங்களே பார்த்தீங்களா? நான் சொல்லும் போது நீங்கள் நம்புனீங்கன்னா நம்பலையான்னு எனக்கு தெரியல. ஃபுல் வீடியோவில் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
நீ என்னத்த சொன்ன? நீ இல்ல, என்னை பத்தி நீ என்ன சொல்லி வச்ச?
அது நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீயே பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க.
ஆமா, அப்படியே ரொம்ப நல்ல ஒரு இருக்கும்.
பாய்.
நான் 1000 ரூபாய் கொடுத்தா
Happy Father's Day.